யோகாவின் சிறப்பம்சங்கள். யோகாசனம் என்பது மக்கள் தம் உடலையும் உள்ளத்தையும் அடக்கியாள கண்ட ஒரு அறிவியல் கலையாகும். பல அறிஞர்களால் யோகாசனம் சாகா கலை என்று கூறப்பட்டது. யோகாசனம் செய்வதன் மூலம் நம் உடலில் உள்ள இதயம், நுரையீரல், நரம்பு மண்டலம் போன்ற பல உறுப்புகள் சிறப்புடன் செயலாற்றி இரத்த ஓட்டம் உடலெங்கும் இயல்பாக ஓடி உடலை பூரண பொலிவுடன் இளமையாக வைத்திருக்க முடியும்.
ஏகபாத ஆசனம்.
வலது காலில் நின்று கொண்டு இடது காலை மடக்கி குதிங்காலை வலது தொடைமேல் நிறுத்த வேண்டும். இரு கைகளையும் உயரே முடிந்த அளவு உயர்த்தி கும்பிட வேண்டும்.
இந்த யோகாசனத்தின் மூலம் மன ஒருமைப்பாடு, திட சிந்தனை கூடும். சிறுநீரகம் நன்றாக வேலை செய்யும். கால்வலி, பாதவலி, மூட்டுவலி, இடுப்பு வலி குறையும். முகம் பொலிவு பெறும். பாத ஹஸ்த ஆசனம்.
பாதங்களை சேர்த்து நிமிர்ந்து நிற்கவும். உடலை தளர்த்தி குனிந்து கால்களின் பின்பக்கத்தை முழங்கால் வளையாமல் பிடிக்கவும். தலையை முழங்காலில் வைக்கவும்.
இதனால் நினைவாற்றல் நன்கு வளரும். இடுப்பு பலமடையும். நீரிழிவு, மலட்டுத்தன்மை, வயிற்றுவலி, அஜீரணம், தலைவலி மற்றும் நரம்பு பலவீனம் மறையும். ஊளைச்சதை குறையும். ஜானு சிரசாசனம்.
நேராக உட்கார்ந்து வலது காலை மடக்கி குதிங்கால் ஆசனவாயில் படும்படி வைத்து இரு கைகளை குவித்து மெதுவாக குனிந்து இடதுகால் பாதத்தை தொட வேண்டும். முகம் முழங்காலை தொட வேண்டும்.
இதன் மூலம் தொப்பை குறையும். அஜீரணம், வாயுத்தொல்லை, இடுப்பு வலி நீங்கும். அர்த்த வக்ராசனம்.
வலது காலை இடது தொடையில் வைத்து இடது கையால் இடது காலை பிடிக்க வேண்டும். வலது கையை இடுப்பில் வைத்து தலையை வலப்புறம் திருப்ப வேண்டும்.
இவ்வாசனம் செய்வதால் அஜீரணம், நீரிழிவு, கல்லீரல், மண்ணீரல் கோளாறுகள் சரியாகும். கண் பார்வை தெளிவு பெறும். ஆகர்ண தனுராசனம்.
இரு கால்களையும் நன்கு நீட்டி வலது கையால் இடது காலின் கட்டை விரலை பிடித்து காதுக்கருகில் மடக்கி பிடிக்க வேண்டும்.
இடது கையால் வலது காலை தொட வேண்டும். இது பார்ப்பதற்கு அம்பு போல் இருக்கும்.
இந்த ஆசனம் செய்வதால் முதுகு, இடுப்பு, விலாப்புற எலும்புகள் வலுவடையும். மனத்தெளிவு, புத்தி கூர்மை உண்டாகும். மச்சாசனம்.
பத்மாசனம் போட்டு மல்லாந்து படுத்து முதுகை வில் போல் வளைக்க வேண்டும். நெஞ்சில் இரு கைகளையும் கூப்பி வைக்க வேண்டும்.
இவ்வாறு செய்யும்போது நுரையீரல், நீரிழிவு நோய்கள் சரியாகும். காசநோய், இருமல், கக்குவான், மார்புச்சளி நீங்கும். உத்தித பத்மாசனம்.
பத்மாசனத்தில் அமர்ந்து இரு கைகளையும் தரையில் ஊன்றி உடலை மேலே தூக்க வேண்டும்.
இதனால் தொப்பை குறையும். புஜங்கள், தோள்பட்டை பலம் கூடும். நீரிழிவு சரியாகும். கோமுகாசனம்.
இரு முழங்கால் முட்டிகளும் ஒன்றின் மேல் ஒன்று இருக்குமாறு செய்து இரு கைகளையும் பின்புறம் மேலும் கீழுமாக சேர்த்து கொள்ள வேண்டும்.
இந்த ஆசனம் செய்வதால் மூல நோய், மூட்டு வீக்கம், பசியின்மை நீங்கும். நுரையீரல், இதயம் பலம் பெறும்.